ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆடி தபசினை பற்றிய சிறப்பு பதிவு. ஆடித்தபசு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னை பராசக்தியே எம்பெருமான் சிவபெருமானும் இந்த லோகத்தை காத்து ரட்சிக்கின்ற விஷ்ணுவும் ஒன்றுதான் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக அம்பாளே தவமிருந்து அந்த தவத்தின் பலனை பெற்ற திருநாள் தான் இந்த ஆடித்தபசு திருநாள். பொதுவா இந்த ஆடி தபசும் ஆடி பௌர்ணமியும் ஒரு சேர வருவது அப்படிங்கிறது தான் வழக்கம். ஏதாவது ஒரு சில வருடங்கள்ல ஆடி தபசும் ஆடி மாதத்து பௌர்ணமியும் முன்ன பின்ன வர்றது அப்படிங்கிறதும் இருக்கு. அதே போல இந்த வருடமும் ஆடித்தபசு அப்படிங்கிறது வியாழக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமையும் ஆடி மாதத்து பௌர்ணமிங்கிறது வெள்ளிக்கிழமையும் வருது. இந்த ஆடித்தபசு திருநாள் தென்காசி மாவட்டத்துல இருக்கிற சங்கரன் கோவில்ல வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்ற ஒரு திருநாள். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த சங்கரன் கோவில் தலத்துலதான் எம்பெருமான் சிவபெருமான் அன்னை பராசக்திக்கு ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறத உணர்த்துகின்ற வகையிலே சங்கர நாராயணராக காட்சி கொடுத்த திருநாள் இந்த சங்கரன் கோவில் தலத்துலதான் நிகழ்ந்தது. அதனால இந்த சங்கரன் கோவில்ல வெகு விமரிசையாக இந்த ஆடித்தபசு திருநாள் கொண்டாடப்படும். சரி, இந்த ஆடித்தபசு திருநாள் ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக அம்பாள் தவமிருந்து அந்த தவத்தின் பலனை பெற்ற திருநாள். ஏன் இந்த பிரச்சனை வரணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? முன்ன காலத்துல சங்கன் பதுமன் அப்படின்னு ரெண்டு அரசர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் நாக அரசர்கள். இந்த ரெண்டு பேர்ல சங்கன்கிறவரு சிவனை வழிபாடு செய்யறவரு, பதுமன்கிறவரு விஷ்ணுவை வழிபாடு செய்யறவர். ரெண்டு பேருமே சிவனையும் விஷ்ணுவையும் மாற்றி மாற்றி வழிபாடு செய்யறவங்க பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை வராம இருக்குமா? வந்துருச்சே, இவங்களுக்கும் வந்துருச்சு. சங்கன் சொல்றாரு, சிவன் தான் உயர்ந்தவர், நான் வழிபாடு செய்யற சிவன் தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்றாரு. பதுமன் என்ன சொல்றாரு, நான் வழிபாடு பண்ற திருமால் விஷ்ணு தான் உயர்ந்தவர் அப்படின்னு அவர் சொல்றாரு. ரெண்டு பேருக்குமே பிரச்சனை தான். யாரு யாராலையும் யாரோட கருத்தையும் ஒத்துக்க முடியல. அதனால என்ன பண்றாங்க, சரி இந்த பிரச்சனைய நாம தீர்க்க முடியாது, அன்னை பராசக்தி கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை பராசக்தி கிட்ட ரெண்டு பேரும் போறாங்க. போய் சிவன் உயர்ந்தவரா விஷ்ணு உயர்ந்தவரா அப்படின்னு அம்பாள் கிட்டயே கேக்குறாங்க. அம்பாள் சொல்றாங்க, சிவனும் விஷ்ணுவும் ஒன்றுதான் அப்படின்னு அம்பாள் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன கேக்குறாங்க தெரியுமா? இதை எப்படி நாங்க நம்புறதுன்னு கேக்குறாங்க.
நீங்கள் நம்புகின்ற காலம், நீங்கள் உணர்கின்ற காலம் அப்படிங்கிறது வரும். அதனால இப்ப நீங்க போயிட்டு வாங்க, அதற்கு தகுந்த காலம் வரும், அப்போ நீங்களே புரிஞ்சுக்குவீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அம்பாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா நேரா எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட போறாங்க. சிவபெருமான் கிட்ட சொல்றாங்க, இந்த லோகத்துல இருக்கிற அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறத உணர்த்துகின்ற வகையிலே நீங்கள் இருவரும் ஒரு சேர காட்சி தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அம்பாள். உடனே சிவபெருமான் என்ன சொல்றாரு தெரியுமா? இவ்வளவு பெரிய விஷயம் நிகழணும் அப்படின்னா அது சாதாரணமாக நிகழ்ந்து விடுமா? இதற்கு தவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் கிட்ட சொல்றாரு. அம்பாள் சொல்றாங்க, அப்படி இந்த லோகத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் சிவனும் விஷ்ணுவும் ஒண்ணுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா நானே அந்த தவத்தை மேற்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு சிவபெருமான் என்ன சொல்றாரு, புன்னை வனங்கள் நிறைந்த வனத்தினிலே முனிவர்கள் தவம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க ஏற்கனவே. அந்த புன்னை வனங்கள் நிறைந்த வனத்தினிலே நீயும் போய் தவம் இரு, அப்போ காலம் கனிந்து வரும் பொழுது நாங்க உனக்கு காட்சி தர்றோம், ஒரு சேர காட்சி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாரு எம்பெருமான் சிவபெருமான். அம்பாள் என்ன பண்றாங்க, தவக்கோலத்துல புன்னைவனங்கள் நிறைந்த காட்டினை நோக்கி புறப்படுறாங்க. அம்பாள் புறப்படும் பொழுது அந்த தேவலோகத்துல இருக்கிற தேவர்கள், தேவதைகள், அம்பாள் கூட இருக்கிற பணிப்பெண்கள் அத்தனை பேருமே நாங்களும் உங்க கூட தவம் இருக்கிறதுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பசுக்களினுடைய ரூபத்திலே கிளம்பிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளும் பசுக்களோட அந்த புன்னைவனங்கள் நிறைந்த வனத்துல தவம் இருக்கிறாங்க. அதுவும் அம்பாள் எப்படி தவம் இருக்கிறாங்க தெரியுமா? ஊசி முனையிலே ஒற்றை காலிலே தவம் மேற்கொள்ளுகின்றார்கள் அன்னை பராசக்தி. அந்த தவத்திற்கு மனம் கனிகின்ற காலமும் வந்துவிட்டது. எம்பெருமான் சிவபெருமானும் விஷ்ணுவும் ஒன்றாக ஒரு சேர சங்கர நாராயணராக காட்சி தந்தார்கள். அது இந்த ஆடி மாதத்து பௌர்ணமி தினத்துல. இந்த வருஷம்தான் ஆடி மாதத்து பௌர்ணமிக்கு முன்னதாகவே இந்த ஆடி தபசு திருநாள் வந்திருக்கு. பொதுவா ஆடி மாதத்து பௌர்ணமியும் இந்த தபசு திருநாளும் ஒன்றாக வருவது அப்படிங்கிறது தான் வழக்கம். ஏதாவது ஒரு விதிவிலக்காக இந்த நாள் முன்ன பின்ன வருவதுண்டு. இந்த நாள்ல நாம அம்பாளை வேண்டி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு அம்பாளினுடைய அனுகிரகம் மட்டும் இல்லாது எம்பெருமான் சிவபெருமானினுடைய அனுகிரகம், விஷ்ணுவினுடைய அனுகிரகம், மூன்று தெய்வங்களினுடைய கருணையும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆடி தபசு திருநாளினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாள்ல அம்பாள் என்ன பண்ணாங்க, பசுக்களினுடைய கூட்டத்தோடு வந்துதான் இங்க தவம் இருந்தாங்க இல்லையா? அதனால கோ அப்படின்னா பசுக்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அம்பாள் மதி போன்ற மலர்ந்த முகத்தை உடையவள் இல்லையா? அதனால கோ மதி அப்படிங்கிற திருநாமத்தோடு இங்கே அருள் பாலிக்கின்றார். கோக்களோடு, அதாவது பசுக்களோடு இங்க வந்து மதி போன்ற முகத்தையுடைய அம்பாள் தவம் செய்ததினால கோமதி அப்படிங்கிற பெயர் காரணம் வந்ததா சொல்லுவாங்க. அதோட கோ அப்படின்னா தலைவி அப்படிங்கிற இன்னொரு அர்த்தமும் இருக்கு. அதாவது ஆ அப்படின்னாலும் பசுதான். இந்த ஆக்களை ஆள்பவள், அதாவது இந்த பசுக்களையெல்லாம் ஆள்கின்ற தலைவியாக தன்னுடைய மதி நுட்பத்தினாலே ஊசி முனையிலே ஒற்றை காலிலே தவம் இருந்தவள். எப்படி தன்னுடைய மதி நுட்பத்தினாலே ஊசி முனையிலே ஒற்றை காலிலே தவம் இருந்து இந்த ஆக்களோடு ஆநிரைகளோடு சேர்ந்து தவம் இருந்ததுனால ஆவுடை அம்பிகை அப்படின்னு இன்னொரு திருநாமமும் அம்பாளுக்கு இங்கே இருக்கு. இந்த தலத்துல எம்பெருமான் சிவபெருமான் வலது பாகத்திலும் அம்பாள் இருக்கின்ற இடபாகத்திலே விஷ்ணுவும் சங்கர நாராயணராக காட்சி தருகின்றார் எம்பெருமான் சிவபெருமான். அம்பாளுக்கு தனி சந்நிதி அப்படிங்கிறது இங்க இருக்கு. கோமதி அம்மனாக அம்பாள் இங்கே காட்சி தருகின்றார். அது இல்லாம எம்பெருமான் சிவபெருமான் சங்கரலிங்கமாகவும் இந்த சங்கரன் கோவில் தலத்திலே காட்சி தருகின்றார். இந்த நாள்ல நாம அம்பாளையும் எம்பெருமான் சிவபெருமானையும் விஷ்ணுவையும் வழிபாடு செஞ்சுட்டு ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை வழங்கினோம் அப்படின்னா நம்முடைய மாங்கல்ய பாக்கியமும் பெருகும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. அதனால நீங்க பக்கத்துல இருக்கிற அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களையும் வாங்கி தரலாம். ஒரு தே பழம் வெத்தலை பாக்கு வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த மஞ்சள் சரடு வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க கொடுக்கலாம். நெய்வேத்தியமும் நீங்க எடுத்துட்டு போய் கோவில்ல இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். நீங்க வீட்லயே வழிபாடு பண்றீங்க அப்படின்னாலுமே வழிபாடு பண்ணிக்கலாம். தெய்வத்தை வழிபாடு பண்றதுல எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நல்ல நேரம் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த நல்ல நேரம் பார்த்து நாம அந்த தெய்வங்களை வழிபாடு செய்கின்றோம். அப்படி இல்லாம நல்ல நேரத்துல மட்டும்தான் நாம வழிபாடு செய்யணுமா, மற்ற நேரத்துல வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டா எந்த நேரத்திலும் நாம் தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதற்காக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும் பொழுது ஐயோ இது ராகு காலமாச்சே, இது யமகண்டமாச்சே, இந்த நேரத்துல அம்பாளை கூப்பிட்டா நமக்கு வருவாளா துணைக்கு அப்படின்னு எல்லாம் சந்தேகம் வரக்கூடாது. எந்த நேரத்திலும் வழிபாடு செய்யலாம். தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற அனைத்து நேரமுமே நல்ல நேரம்தான். அதே போல நம்முடைய மனத்திலே எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நாம எந்த நேரத்துல தெய்வத்தை வழிபாடு செய்யறோமோ அத்தனை நேரமும் நல்ல நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்காக தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது மட்டும் மனசுல எதுவுமே யோசிக்காம எதிர்மறை எண்ணங்கள் இல்லாம வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறம் நம்முடைய மனசுல எதிர்மறை எண்ணங்கள் வந்துக்கலாமா அப்படின்னு விதண்டாவாதம் பேசக்கூடாது. இறை வழிபாடு அப்படிங்கிறத மனசு ஒன்றி தூய்மையான மனத்தோடு நாம வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய மனத்திலே நேர்மறை எண்ணங்கள் தானாகவே வந்து அமர்ந்து கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அதனால தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்மை ஒரு சரிப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் வைத்தார்கள். அதனால எல்லா நேரத்திலையும் வழிபாடு செய்யலாம். நல்ல நேரம் பார்க்கறது அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக கடைபிடித்து வந்த பழக்கம். அதனால நல்ல நேரம் பார்த்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறதும் சிறப்பு தான் அப்படின்னு சொல்லணும். இல்ல காலையில எங்களுக்கு வழிபாடு செய்ய முடியாது, நாங்க அலுவலகம் போகணும் அப்படின்னா மாலையில ஆறு மணிக்கு மேல நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் இல்லை. நம்மளால இயன்ற நெய்வேத்தியம் வைக்கலாம். நெய்வேத்தியம் அப்படிங்கிறதும் அதே போலத்தான் நாம நம்முடைய கடந்த ஆண்டு பதிவுகள்ல எல்லா பதிவுகள்லையுமே சொல்லியிருக்கோம். நெய்வேத்தியம் அப்படிங்கிறது நம்முடைய சௌகரியத்துக்கு தகுந்தாற் போல. இப்ப வேலைக்கு போறவங்களால நிறைய விதவிதமா நெய்வேத்தியங்களும் செய்து படைச்சு வழிபாடு பண்ண முடியாது. அதே போல வசதி இருக்கிறவங்களால மட்டும்தான் நிறைய நெய்வேத்தியங்களும் செய்ய முடியும். வசதி அப்படிங்கிறதும் இருக்கு. அவரவர்களுடைய சௌகரியம் வசதியை பொறுத்து உங்களாலே என்ன இயலுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணினீங்கன்னா லோக மாதா, ஜெகன் மாதா, இந்த லோகத்துல இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் மாதா. நாம நம்முடைய அம்மா கூட இருக்கும் பொழுது நாம கொடுக்கிற நமக்கு என்ன இருக்கோ அதை தானே நாம நம்முடைய தாய்க்கு கொடுப்போம். அதே போல என்ன செய்ய இயலுமோ அதை நெய்வேத்தியமா அம்பாளுக்கு நீங்க படைச்சு வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னாலும் அதை புன்னகையோடு அம்பாள் ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதனால எப்பொழுதுமே வழிபாடு பண்ணும் பொழுது இதுதான் செய்யணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு எப்பொழுதுமே நினைக்காதீர்கள். தூய்மையான மனமும் தூய்மையான பக்தியும் தான் இறை வழிபாட்டிற்கு முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கோம். இதுலேயும் நாம பதிவு பண்றோம். இந்த நாளை தவற விடாதீங்க. ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு விசேஷம் நிகழ்ந்ததுனாலதான் நாம அந்த நாள்ல இன்னும் சிறப்பா வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வழக்கமா வந்தது. இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல அம்பாளை வழிபட்டு அம்பாளினுடைய அனுகிரகத்தோடு எம்பெருமான் சிவபெருமான் விஷ்ணுவினுடைய அனுகிரகம் மூன்று பேரினுடைய கருணையும் ஒரு சேர பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.